வணிகம், பிஸ்னஸ், ஒரு ஜாப், எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னு எடுத்துட்டா மேஷராசிக்கு வந்து இந்த காலகட்டங்களில் இந்த ஒரு ஆண்டு ஆங்கில புத்தாண்டுல குருவுடைய பலம் காரணமாக, குரு தரக்கூடிய ஆதரவு காரணமாக, பாக்யாதிபதி இல்லையா மேஷத்துக்கு, அவருடைய கையை பிடிச்சிட்டு உங்களை என்ன பண்ணுவார், உங்க கையை அவர் தோள் மேலேயே உங்களை உட்கார வச்சுட்டு கரையை தாண்டி உங்களை அக்கறைக்குள்ள கொண்டு போய் சேர்ப்பார். இது தட்சிணாமூர்த்தி சுவாமி பண்ணக்கூடிய சத்தியம். இதனால என்ன அப்படின்னா பலதரப்பட்ட பிரச்சனைகள், அதாவது ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகள் வரலாம். பீக் அப்படின்னா நல்ல கல்யாணமாச்சு, குழந்தை வரந்துச்சு, நல்ல ஒரு வேலையில் இருக்கும், சடனாக ஒரு பிரச்சனை வரும், வேலை போயிடும், இல்லை குழந்தைங்களுக்கு அந்த வாழ்க்கையை கொடுக்க முடியாத நடுவில் ஸ்ட்ரக் ஆகும். நல்லா ஸ்கூலில் படிக்க வச்சுருப்பாங்க, கம்மியான ஸ்கூலில் சேர்க்கும்போது அந்த வலி இருக்கு இல்லையா, தாய் தந்தை இருக்குது, அதெல்லாம் தாங்கக்கூடிய ஒரு வலி இல்லை. அதே மாதிரி நல்ல ஒரு பங்களாவில் இருந்தவங்களுக்கு அந்த வீடை விற்றுட்டு சின்ன வீடுக்கு வரணும்னா நல்லா கஷ்டப்பட்டவங்க நல்லா வாழலாம், நல்லா வாழ்ந்தவங்க என்றைக்குமே கஷ்டப்படக்கூடாது. நம்ம சூப்பர் ஸ்டார் சொன்ன மாதிரி அது ஒரு கடினமான ஒரு இது. அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கு தான் குருவுடைய பலம் நமக்கு தேவை. அந்த குரு பலம் இன்னைக்கு இந்த வருஷத்தில் உங்களுக்கு இருக்கும். அப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லையும் மெது மெதுவாக நீங்கள் போகணும். எம்ப்ளாய்மெண்ட்டில் டக்குன்னு பிரச்சனையாக உடனே இன்னொரு வேலை தேடக்கூடாது. பிஸ்னஸில் உடனே லார்ஜ் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடாது. எப்போவுமே ஏழரை சனி காலத்தில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் மூவ் ஆகணும்.